அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுக ஆலயம் சீரடி பாபா சோதிட நிலையத்தின் சார்பாக பரிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த ஆனந்த வாழ்வியல் சேனலில் செவ்வாய் தோஷம், அதனுடைய பரிகாரம், அதனுடைய நிவர்த்தி இவைகளெல்லாம் நாம் பேசிக்கிட்டு வரோம். ஒவ்வொரு லக்கணமாக செவ்வாய் தோஷத்தை பற்றி எல்லாம் பேசணும். Every rule has its own exception என்று சொல்வார்கள். ஒவ்வொரு விதியும் தன்னுள் ஒரு விதிவிலக்கை வைத்திருக்கும். அப்படி விதிக்கு விதிவிலக்காக எந்த மாதிரி இருந்தால் அந்த செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆகும்னு சொல்லி ஒவ்வொரு லக்கணக்காரங்களாக பார்த்துட்டு வந்தோம். அதில் குரு பார்க்கின் என்னென்ன விதிவிலக்குன்னு பார்த்தோம். இப்போ பார்க்க போகிறது, ஆக இப்பொழுது நாம் பார்க்க போகிறது புதன் பகவான் பார்த்தால், ஒரு செவ்வாயை புதன் பார்த்தால் எப்படி அதற்கு நிவர்த்தின்னு ஒவ்வொரு லக்கணமாக பார்க்க போகிறோம். வியாழனுக்கு அந்த குரு பகவானுக்கு 5, 7, 9 என்ற 3 பார்வைகள் இருந்தது. ஆனால் புதனுக்கு ஒரே ஒரு பார்வை, சம சப்தம பார்வை, அதாவது ஏழாம் பார்வைன்னு பேர். இந்த ஒரு பார்வை மட்டுமே புதனுக்கு உண்டு. அந்த ஒரு பார்வையில் அவர் செவ்வாயை பார்க்கின்ற பொழுது என்னென்ன நிவர்த்திகளெல்லாம் செவ்வாய் தோஷத்துக்கு கிடைக்குதுங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். அதில் இப்போ முதலில் பார்க்க போவது மேசலக்கணக்காரர்களுக்கு செவ்வாய் தோஷம் புதன் பார்ப்பதால் எப்படி விதிவிலக்காக மாறுகிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த சார்ட்டை பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 3 சார்ட் போட்டிருக்கேன். முதல் சார்ட்டில் செவ்வாய் இரண்டாம் இடத்தில் இருக்கு. 2, 4, 7, 8, 12 இவைகளில் செவ்வாய் இருக்குமேயானால் அது செவ்வாய் தோஷம் என்று மரபு ஜோதிடம் சொல்கிறது. 2, 4, 7, 8, 12. இப்போ 2இல் இது செவ்வாய் இருப்பதனாலே இது செவ்வாய் தோஷம். இது எப்படி நிவர்த்தி ஆகிறது? அது புதன் பகவானுடைய சமசப்தம பார்வை. 1, 2, 3, 4, 5, 6, 7. ஸோ புதன் பகவானுடைய ஏழாம் பார்வையால் இந்த செவ்வாய் தோஷம் விதிவிலக்காக மாறுகிறது. இதற்கு செவ்வாய் தோஷம் இல்லை. அடுத்து செவ்வாய் 1, 2, 3, 4, 5, 6, 7. 7இல் செவ்வாய் இருப்பது செவ்வாய் தோஷம். புதன் தன் ஏழாம் பார்வையாக செவ்வாயை பார்ப்பதனாலே செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஏற்படுகிறது. எனவே இது செவ்வாய் தோஷ நிவர்த்தி. அடுத்து இதில் பாருங்க, செவ்வாய் 12இல் இருக்கார், செவ்வாய் தோஷம். புதன் தனது 7ஆம் பார்வையாக செவ்வாயை கன்னியிலிருந்து பார்க்கார். இப்போ இந்த சார்ட் எடுத்தீங்கன்னா விருச்சகத்திலிருந்து 7ஆம் பார்வையாக ரிஷபத்தில் இருக்கும் செவ்வாயை பார்க்கிறார். மேசத்திலிருந்து 7ஆம் பார்வையாக துலாமில் இருக்கும் செவ்வாயை பார்க்கிறார். கன்னியிலிருந்து தனது 7ஆம் பார்வையாக மீனத்தில் இருக்கும் செவ்வாயை பார்க்கிறார். அப்போ இந்த மூணு தோசை மூணு அமைப்பு ரீதியாக இருக்குமேயானால் இந்த செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆகிறது. புதன் பார்க்க செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆகும். எனவே இந்த மூணு ஜாதக அமைப்பு இருப்பின் இதை செவ்வாய் தோஷம் இல்லை என்று கருத்தில் கொள்ளலாம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை subscribe பண்ணுங்க.